ஆங்கிலேயர் காலத்தில் கொடைக்கானலுக்கு வர பயன்படுத்தின ஒரு வழித்தடம்.
Something
அப்பா கால் வலிக்குது, உடச்சு தள்ளிடுங்க. எப்படி ஏறுறது? அது கையோருக்கு.
ஆங்கிலேயர் காலத்தில் கொடைக்கானலுக்கு வர பயன்படுத்தின ஒரு வழித்தடம் பைக்காரா பாதைன்னு சொல்லுவாங்க. இது பெரியகுளத்துலேருந்து செண்பகனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி வழியாக வரக்கூடிய ஒரு அடர்வன பகுதி. இந்த அடர்வன பகுதிக்குள்ளே இப்போ தற்சமயம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக வந்தோம். இந்த இடத்தோட ஒட்டு மொத்த பாதையுமே க்ளோஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பாதை எங்கேயும் கிடையாது. இதை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சோலைகள் மட்டும்தான். ஸோ அந்த பாதை வந்து வழித்தடம் பயன்பாட்டில் இல்லாததுனால டோட்டலாகவே முடிஞ்சிருச்சு. நல்லா இருந்தது. சோலைக்காடுகளும் பைன் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், இதெல்லாம் கடந்து தான் நம்ம வந்தோம். வரக்கூடிய கிளிப்பிங்ஸில் இந்த காடுகளில் அந்த அடர்ந்த வனத்தில் இப்போ பாதை இல்லை அப்படின்றத நல்லா தெளி தெளிவாக புரியுது. இதை அடையாளம் கண்டும் நம்ம போக முடியாது. ஏன்னா இதோட வந்துட்டு எந்த வழித்தடமும் சிறு தடமோ எதுவுமே கிடையாது. பியூட்டிஃபுல்லான பிளேஸாக இருக்குது.